நீ போன தடம் பார்த்து தானே தேடி வரும் இந்த மாறி.
பார்க்க துடிக்கிறேன்
அலையேறி போச்சு ஆனாலும் ஏன் நெஞ்சி அலை பாயுதே. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே யாரே அடைச்சி வச்சே, பொழுதிருந்தோம் பறந்துடுச்சே, போனது மறந்துடுச்சே. இதைத்தாலும் முளைக்காது இதை போட்டு வளர்த்தேனே அன்பே.
சிறகாகி போனேன் ராசாவி நான் இங்கே யாரு பூவோடு சேராத நாரு ஒரு காதல் தானே சோகம் கொண்டல் நூறு ஆகாயம் பூமி.
தாங்காது சாமி அழுகிற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அதை அடைஞ்சி வச்சே, பொழுதிருந்தோம் பறந்துடுச்சு, போனது மறந்துடுச்சு.
ஐயோ
ரேணியா ஓகே மெரி வண்டி அப்படியே ஒதுங்கணும்.
யார் வைக்கிறா?
மெல்லமா வச்சா எப்படியா?
போட அப்படி
ஆ மெல்லமா வச்சா இவ்வளோ காமிக்கிறான்.
குழந்தை நானு.
ஆமா, வாயை கை வச்சு கூட சாப்பிட தெரியாது, கடிக்க தெரியாது.
டேய், நான் தாசியா, நான் வேசியா, நானடி தேவடியா?
ம் தொப்புள் மூடு.
எவெல்லாம் வாய் தந்து ஒரு வார்த்தை பேச சக்கால் தருங்களே. ஏய், இந்த நர்சிங்கபுரத்துல எவ்வளவு குடும்பம் இருக்க மாட்டேன் சக்கால் தருங்க.
ஆமா, அந்த தேட வந்து குடும்பம் இருப்பா, நீ இருக்க மாட்டீங்க.
டேய் ஏடா வாடா இங்க.
ம் வந்துடுச்சு.
டேய், நான் வைக்கிறேன் போட்டு இல்லைன்னா போட்டு வா.
ஓ ஆ அதானே.
இது ஏன் போட்டு அது ஏடு போட்டு
ஐயோ, கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது எடுக்க கூடாது தெரியாதா?
எங்க கணவர் ஏறு
ஐயோ சாமி, ஐயோ வேணாடி வேணாடி
டேய்
வேணாத.
போட்டு எடுத்துட்டேன்.
ஆ ஒட்டு வச்சு மினிக்கிறியா?
டேய், எல்லா வேலையும் பண்றா, அப்புறம் என் சாமி இருந்தா போதும்.
ஆ சாமி சாமி எங்க சாமி ஃபோன் பண்ண வருவோம் சாமி.
வேணாம்.
டேய், போட்டு எடுத்தாச்சு.
ஆ
நான் வைக்கலண்ட பூவு இவ்வளவு பூ ஆயுது.
ஆ இந்த லோக்கல் வைக்கலாமா?
பூ எடு, ஏறு ஏறு
முடியாது, எடுக்க முடியாது, முடியாது அம்மா.
மினிக்கிறியா அப்படியா?
பூ அதுடா பூ.
ஏய் என்ன மறைகிறா? பூ வச்சு தகுதி அவனுக்கு முதல்ல.
இல்லையா இல்லையா?
ஆ எங்க அம்மானால பூ வச்சுன்னா நாலு பேரும் போய் வரும்.
டேய், லோப்பறேன் நானு, லோப்பறேன் நானு.
தப்பா நினைச்சுக்காத. உனக்கு வந்து நாலு பேர் அண்ணன் தம்பிங்க, நீ ஒரே தங்கச்சி. நீ வெறும் தலைவர் போனா உங்க அண்ணன் தம்பி கோச்சிக்க மாட்டாங்க.
ஆ
ஒரு மாதிரி பூ வச்சுட்டு போனா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வாடாங்க.
ஐயா ஓ
டேய், பொட்டு கேட்டு பொட்டு எடுத்தாச்சு, பூ எடுத்தாச்சு. எனக்கு சேர வேண்டியது என்ன?
ஆ என்னதான் தாலி தாலி
தாலி யாரு?
எத்தாலி யாருக்கு வேண்டுமா?
தாலி யாரு?
அதிகாலையிலே உரைப்பது முடியாது.
யாரு?
ஐயோ வேணாடி,
அச்சே
முடியாது. ஐயோ வேணாடி.
தாலி எடுத்து பொண்ணு தாலி எடுத்துட்டாப்பா.
இந்த தாலி சொந்தக்காரி நான் தான்.
அதான் பதிமூணு தாலி எடுத்துக்கிறான் எப்படியா?
டேய், என் கையில எடுத்து கொடுத்துக்கிறேன்னு சொல்லு.
அதான் உன்னுடைய கரத்தாலே பதிமூணு தாலி எடுத்து கொடுத்து.
அடுத்து யாரு தெரியுமா?
யாருங்க?
உனக்கும் யாசிக்காக
ஆ ஐயோ போதுமா அந்த குடும்பத்திலையா, சண்டை குடும்பத்திலையா?
இதாங்க. ஏய், ஏண்டா உனக்கு கிடைக்கணுமே?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். ஐயோ ஒப்பாது, எனக்காக ஒரு தெய்வாங்க காத்துங்க ஆகட்டும்.
ஆ ஆ யார் உனக்கு தெரியாது.
ஏன் என்ன?
டேய், ஏண்டா இவன் தாலி அறுத்து சேர வேண்டியது என்ன?
ஆ ஓடு வாடி வாடி வாடிங்க அம்மால வாடி.
ஓடு கொடுக்க போறாங்க
எப்படிங்கிறா பாரு, உங்களை கொய் கொண்டுக்கிறா பாரு,
டேய்
உங்களை சன பண்ணி மேய்கிறா பாரு. துப்பு போடுறீங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆகி போகுது.
டேய், கொண்டு வர அந்த வாட்டை.
கை நீட்டு. கண்டனாய் நான் எப்படி சொல்லணும் அது போல திருப்பி சொல்ல நல்லா வச்சுக்கலாம்.
என்னத்த சொல்றது?
அம்மா
அம்மா, ஏய் என் சக்கா தேர
அம்மா நல்லா கையில வச்சா
கொஞ்சம் சரி நான். டேய்
உன்னா முறை கேளு.
அம்மா,
ஏய் மாடு சனிங்க வந்துக்குதுடாப்பா. ஆ வர பாருங்க மாமா, வர பாரு. வா மாமா, மாமான்னு கூப்பிட்டு எப்பனா?
டேய் நான் பிச்சை அடிச்சேன் நானு.
ஐயோ தலைவரா, ஐயோ நீ சிரிச்சா வந்து மொத்த பல்லு கொண்டு போய் இதான் மூஞ்சி பார்த்து போடா. ரைட் ஓடு. சார் நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ வரலாம் ஏற்றுப்போ. ஏன் லைட் ஆஃப் பண்ணி போச்சா?
டேய் யார ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்
நல்லா வசூலா இல்லையா? தாயே, மம்மி, டாடி, அங்கிள், சுத்தமான சித்தல்.
தாயே எடுக்கலாமா? டேய் எடுத்து எடு ஏடி வாட்ட
முடியாது, எடுக்க முடியாது, முடியாது. ஒரு நாட்டுக்கு ஐயோ எனக்கு விடு.
பாரு என்னையே சக்காளி தெரியும் நரசிங்கபுரத்தில் இருக்கிறவளுங்க அஞ்சோ பத்தோ ஒரு ரூபாய் மேல போட்டுங்க நடக்கிறது வேற சக்காலத்திங்களே.
ஏன்னா அஞ்சோ பத்தோ ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் யாருன்னா போட பாருங்க. அப்படி போட்டா நூறு இரநூறு ஐநூறு ஆயிரமோ ரெண்டாயிரம் போட்டெல்லாம் எங்க அம்மா இந்தியன் பேங்க்கில் போடுங்க. எப்போல்லாம் ஏற்றுக்கலாம், எப்போல்லாம் போடலாம். எங்க அம்மா bank Indian bank, A T M card சொறி சொறி.
டேய் டேய் கையெடு.
ஏண்டா எனக்கு பொம்பளையே நினைக்கல, எங்க வேணாலும் கை வைக்கிறதா?
ஆ என்னதா சார்?
எனக்கு பொம்பளையே நினைக்கல.
அண்ணே அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் சார். இந்த அம்மா யாரு பொம்பளை சொன்னது?
ஏண்ணே?
இந்த அம்மா பொம்பளையே இல்லை
அண்ணா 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 அண்ணே, நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேண்ணே. அந்த அம்மா பொம்பளை தானே?
சார். கம்மி சார், பொம்பளை இல்லை, கம்மி சார்.
அண்ணே என்ன பாருங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த அம்மா பொம்பளை பொம்பளை பொம்பளைண்ணே.
என்னை பார்த்தா எப்படி
ஏண்ணே அந்த அம்மாவை பார்த்து பொம்பளை இல்லை பொம்பளை நீங்க சொல்றீங்க, எனக்கு சந்தேகம் வருது.
என்ன
அந்த அம்மா பொம்பளை இல்லைன்னா வேற யாருண்ணே? ஆ?
சார் அந்த அம்மா யார் தெரியுமா? நல்லா பாத்துங்க. ஏய்
போடா, ஏய் போடா.
வரையா.
யாரை மீறி போடி நடக்குது. நான் வாரேன், நான் வாரேன்.